பெ <laughs> இந்த திராவிட மாடல் என்ன சார் பதில் சொல்ல போது இந்த குற்றத்துக்கு இந்த திராவிட மாடலை ஆளுநர் அவர்கள் அகற்ற வர அகற்ற மாட்டார் தனிப்பட்ட முறையில் என் குழந்தையுடைய வாழ்க்கை பறிப்பு இருக்கு தனிப்பட்ட முறையில் இவங்ககிட்ட பொருளாதாரம் என்னுடைய எல்லாமே சீரஞ்சு இருக்கு சந்தோஷத்து எல்லாமே என் குழந்தையுடைய வாழ்க்கையும் போயிருச்சு இந்த வருடங்களாக மருத்துவ குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு அரசு திராவிட மாடல் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரலாற்று வரலாற்று வருது இதெல்லாம் வன்கொடுமை நல்லா பாத்தீங்க என்ற தடுத்த காவல் அதிகாரிகள் மேல எல்லாருமே நடவடிக்கை வேணும் இன்று தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து தமிழ்நாடு காவல்துறையில் வேலை செய்யும் காவலர் கோதனபாணி அவர்கள் தமிழ்நாடு மருத்துவர் அளித்த தவறான சிகிச்சையால் கோதனபாணி அவர்களின் பெண் குழந்தையின் ஒரு கால் அகற்றப்பட்டுள்ளது குறித்து தகவல் தெரிவிக்க வந்தார் மேலும் அந்த மருத்துவரை கைது செய்ய கோரி மனு அளிக்கவும் வந்துள்ளார் அவரை தலைமை செயலகத்தின் உள்ளே அனுமதிக்காமல் வெளியே அனுப்பி உள்ளனர் கோதனபாணி அவர்கள் தன்னுடைய துயரங்களை பத்திரிகை செய்தியாளர்களிடம் மனமுருகி கூறியுள்ளார் தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் வெங்கடேஷ் ஷா முன்னாள் பி ஆர் ஜிஹெச் ஜிஎச் பேரிராஜன் அதே போல மெடிக்கல் எஜுகேஷன் திருமதி சாந்தி மலர் இது இல்லாமல் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் மேலே சேர்த்துட்டோம் இதுல வந்து அக்யூஸ்ட் மா சுப்பிரமணியம்ன்ற அக்யூஸ்ட் தான் ஒரு குற்றவாளிய சட்டசபைக்குள்ள வச்சு அழகை பார்க்குற திராவிட இது எப்படி இது நடந்த விஷயம் தெரியும் எப்படி உள்ள சடங்கு பார்க்குற ஆளுநர்கிட்ட பலமுறை கொடுத்து பார்த்துட்டோம் நடவடிக்கை எல்லாம் பண்ணிட்டோம் பிஜேபி கவர்மெண்ட் மறைமுகமா சொல்லி பாத்துட்டாங்க சார் பிஜேபி மூத்த தலைவர்லாம் இருக்காங்க டாக்டர் தமிழிசை மேடம் இருக்காங்க முன்னாள் ஐபிஎஸ் அண்ணாமலை சார் இருக்காரு இவங்க கேட்டு பாருங்க இந்த குழந்தைக்கு இந்த போலீஸ்கார் குழந்தை பிரச்சனை ஆச்சு இது வந்து இயற்கையில கொடுக்குறாங்க நேஷனல் சைல்ட் ரைட்ஸ் அப்ப இருந்த ஒரு ஆர்ஜி ஆன ரொம்ப பிஜேபி அவர் கொடுக்குறாரு இது எப்படி சார் இது நியாயமா ஒரு நாளைக்கு அஞ்சு முறை வந்து சொல்றீங்களா உங்க பிஜேபி அரசு ஒரு குழந்தை குற்றம் பண்ணிருக்கேன்

ஆளுநர் அவர்கள் அகற்ற வர அகற்ற மாட்டார் குற்றம் வந்திருக்கு நான் இந்திய அரசு கிட்ட ஒரே ஒரு கேட்கிறேன் நீதி விசாரணை வேணும் மூணு ஆணையத்தின் மேலே எனக்கு நீதி விசாரணை வேணும் ஆணையங்கள் செயல்படலாக்க செயலற்றால் நாடு செயலற்று போயிடும் மூணு ஆணையம் செயல்படல இன்னைக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் தேசிய பூதல் ஆணையம் அபர்ட் பண்ணிருக்கு நேஷனல் எஸ்எஸ்சி கமிஷன் அபர்ட் பண்ணிருக்கல குற்றம் பண்ணிருக்கு இப்ப தேர்தல் ஆணையம் எப்படி எனக்கு தெரியல சார் நான் தேர்தலில் போய் நான் ஒன்னும் சிந்திக்கிறேன் இந்த மூணு ஆணையம் குற்றம் நடந்திருக்கு நான் தேர்தல் நடக்கிறப்ப கூட பிரச்சனை பண்ணுவேன் எனக்கு தகுதி இல்லைனாக்கா நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் நான் ஒருபோது விட்டு தரப்போறது இல்லை என்னுடைய ராஷ்டிர காடி குடியுரிமை அனைத்தும் நான் சம்மந்தப்பட்ட மாவட்ட கலெக்டர் ஒப்படைக்கிறேன் இது இல்லாமல் தேசிய கூந்தல் ஆணையத்துக்கு முன்பு திராவிட மாடல் கொடியும் பிஜேபி கொடியும் என் குழந்தை எரிக்கும் நான் தேசிய குறிக்கிட்ட போகாத அளவு பார்த்துக்கிறேன் இந்த இந்திய அரசு நான் எதுக்கும் மிஞ்சி நான் நான் அடங்கி போறவங்களை மிஞ்சி போறவனால குழந்தை விஷயத்துக்கு ரெண்டு லட்சம் அணுக்களை தாண்டி என் குழந்தை என் கையில கிடைச்சி ரெண்டு லட்சம் அணுக்களை தாண்டி இந்த முடிவு தான் இந்த அரசு என் குழந்தை நான் கொடுந்த அவசியம் இல்லை அப்படியாப்பட்ட குழந்தை என் கைக்கு வந்த குழந்தைக்கு சிறந்த மருத்துவம் கொடுப்பேன் அதுன்னு தான் நான் பார்த்தேன் என் கண்ணு முன்னாடி பிஞ்சுக்கு நஞ்சு ஏற்றி அதே பிஞ்சு குழந்தைய பஞ்சு பஞ்சா பிரிச்சு திராவிட மாற மருத்துவம் இதுதான் கேக்குறேன் குற்றத்தை தடுக்கக்கூடிய காவல்துறை குற்றங்களை மறைப்பாங்க நாங்கள் ஐயா ஐயா சாமியிருக்கோமா சட்டை வச்சு இவங்க

ஐந்து வருடங்களாக மருத்துவ கூட்டத்தில் ஈடுபட்ட ஒரு அரசு திராவிட மாடல் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காவல் பண்ணி சேர பாப்பா சந்தையர்